ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் துணை சரியான நேரத்தில்தான் உன் வராகி என்னை சந்தித்திருக்கின்றாய். என் குழந்தையே, காரணமில்லாமல் நான் உன்னை தேடி வரவில்லை. நாளை விடியலில் நாளை நீ சந்திக்கப் போகின்ற ஒருவர் உனக்கு மிகப்பெரிய உதவி இனி செய்யப் போகின்றார். அவர் யார் என்று இப்பொழுது உனக்கு அடையாளம் காட்டுவதற்காக உன் வராகி ஆகிய நான் வந்திருக்கின்றேன். நாளைய விடியல் என் குழந்தைக்கு வெற்றி விடியலாக இருக்கப் போகின்றது. அது புரியாமல் இப்பொழுதே நீ தேவையில்லாத விஷயங்களை பற்றி எல்லாம் சிந்தித்து கொண்டு மனதிற்குள் பயத்தை அதிகமாக வைத்திருக்கிறாய். அம்மா, இன்று செய்த அன்று செய்த தவறு நாளை என் தலையில் வந்து விடியும் என்று எனக்கு பயமாக இருக்கிறது என்று என் குழந்தை நீ நினைத்து கதறுகின்றாய் அல்லவா? என் குழந்தையே, நீ செய்த விஷயம் தெரிந்து செய்தாலும் சரி, தெரியாமல் செய்தாலும் சரி, எப்பொழுதும் நீ இதை செய்வாய், எப்பொழுது இந்த தவறை செய்வாய் என்று ஒரு கூட்டம் உன்னை சுற்றி எப்பொழுதுமே காத்து கொண்டிருக்கின்றது. அந்த சூழ்நிலையில்தான் இன்று உன் வராகி அம்மா உனக்கான நல்ல செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, சில நாட்களாகவே ஒரு விஷயத்தை நினைத்து மனதிற்குள் ஏகப்பட்ட படபடப்பு, இந்த பிரச்சனை இன்று முடிவுக்கு வரும் என்று தெரியவில்லையே, என்னதான் நம்மை சுற்றி நடக்கிறது என்றும் புரியவில்லையே என்று என் குழந்தை நீ மனதிற்குள் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடந்தவையெல்லாம் என்ன என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இப்பொழுது உனக்கு வந்திருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் நீ சந்திக்காத பிரச்சனைகள் இல்லை என்கின்ற நிலைக்கு எல்லாம் மாறிவிட்டது. ஒன்று முடிந்தால் அடுத்தது, அது முடிந்தால் இன்னொன்று என்று மாறி மாறி ஏதேனும் ஒரு விஷயத்தில் நீ சிக்கி தவிக்கத்தான் செய்கின்றாய். அதில் ஒரு விஷயம்தான் நாளை உனக்கு பூதாகரமாக வெடித்து விடுமோ என்கின்ற ஒரு பய உணர்வினை கொடுத்து கொண்டிருக்கின்றது. நாளை அது பூதாகரமாக வெடிக்கப் போவது உண்மைதான். ஆனால் அதன் முடிவில் உனக்கான நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பது அதைவிட மிகச் சிறந்த உண்மை. அதனால் குழந்தையே, நாளை உனக்கு உதவியை செய்ய போகின்றவர் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் உன்னால் ஒரு நாளும் மறக்க முடியாதபடி வாழக்கூடியவர். ஒருவருடைய உதவி இந்நேரத்தில் உனக்கு நிச்சயமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் மனதளவில் அதிக குழப்பத்தை தாங்கிக் கொண்டிருக்கின்றாய். எந்த ஒரு விஷயத்திலும் தெளிவான முடிவுகளை உன்னால் எடுக்க முடியவில்லை. என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் விழி பிதுங்கி நீ நின்று கொண்டிருக்கின்றாய். இங்கே யாருக்காக இதை செய்கிறோம், யாருக்காக நாம் வாழ்கின்றோம், யாருக்காக இந்த வாழ்க்கை என்று என் குழந்தைக்கு அளவில்லா எல்லாமே உனக்கு பல பாடங்களை கற்றுக்கொண்டு கொடுத்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையே, இந்த வாழ்க்கை இன்னமும் உனக்கு ஏதேனும் ஒரு விஷயத்தை கஷ்டத்தையும் கொடுத்து விடுமோ என்று எண்ணி நீ பதறிக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய பதற்றத்திற்கான காரணம் என்னவென்று என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நான் என்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் செய்து கொடுத்த சத்தியங்களை மீறிய மீறியது இல்லை. ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றேன். இந்த நேரத்தில் உனக்கு தேவைப்படுகின்ற இந்த உதவியானது யார் மூலமாக கிடைக்கப் போகிறது என்று என் குழந்தை நீ சிந்தித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இந்த உதவியை நாளை உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவர்தான் செய்து கொடுக்கப் போகின்றார். அது மட்டுமல்லாமல் என் குழந்தை, அவரினுடைய வார்த்தைகள் நாளை உன்னை நோக்கி வரும் பொழுது முதலில் சற்று கடுமையாகத்தான் இருக்கும். அதற்கு காரணம் அவர்கள் உன் மீது வைக்கின்ற அந்த அன்பு. நீ செய்த தவறை சுட்டிக்காட்ட வேண்டும் என்று நினைக்க, எதனால் இந்த தவறை செய்தாய் என்று உன்னை சற்று கடிந்து கொண்டு அதன் பிறகு மீண்டும் உனக்கு அந்த உதவி இந்த உதவிகளை அவர்கள் செய்து கொடுப்பார்கள். அதிலிருந்து உன்னை மீட்டெடுப்பதற்கான அத்தனை பாதைகளையும் அவர்கள் உருவாக்கி கொடுப்பார்கள். எல்லாவற்றையும் உன்னோடு இருந்து அவர்களே சரி செய்து கொடுத்து விடுவார்கள். அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான இடத்தை அவர்கள் பிடித்திருக்கின்றார்கள் என்றால் இவர்கள் நாளை நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்ய போகின்றார்கள். நான் சொன்ன அடையாளத்தை வைத்து அவர்கள் யார் என்று புரிந்து கொள்வாய். உண்மையில் எந்த ஒரு உறவு உன் மீது வைத்திருக்கின்ற அதிக அன்பினால் நீ செய்கின்ற தவறுக்கு எல்லாம் உன் மீது அதை கோபப்படுத்துகிறார்கள் என்ற அந்த உறவு தான் இந்த தாயானவள் சொன்னவர்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். எனக்கு தேவை என் குழந்தையிடம் உண்மையாக பழகுகின்ற ஒரு உறவு மட்டும்தான். போலியான நடிப்புகளை எல்லாம் நான் ஒரு நாளும் எதிர்பார்க்கவில்லை. போலியாக மற்றவர்களிடத்தில் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் செய்பவர்களை எல்லாம் நான் உன் வாழ்க்கையில் ஒரு நாளும் எதுவும் சொல்லவில்லை. அவர்கள் வேலையை அவர்கள் செய்துவிட்டு சென்று விடுவார்கள். ஆனால் இவர்கள் அப்படி கிடையாது. உன்னை கடிந்து கொண்டாலும் உனக்கு உதவிகளை இவர்கள் நிச்சயமாக செய்து கொடுப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இதற்கு மேலும் அவர்கள் யார் என்று உனக்கு புரிந்து கொள்ள வேறு அடையாளம் தேவைப்படுகிறது என்றால் நாளை வாரத்தினுடைய தொடக்க நாள் அல்லவா? நிச்சயமாக என் குழந்தை அவரினுடைய நெற்றியில் விபூதியோ சந்தனமோ குங்குமமோ அணிந்திருப்பார். நான் சொல்லிவிட்ட ஒரே ஒரு குணத்தை மட்டும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். கடுமையாக கடிந்து கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளும்படி நடந்து கொள்பவராகத்தான் அவர்கள் இருப்பார்கள். அவர்களினுடைய செயல்கள் எல்லாமே உன்னால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக மட்டும்தான் இருக்கும். ஏனென்றால் அவர்கள் உன் மீது வைத்திருக்கின்ற அன்பினை விட நீ அவர்கள் மீது வைத்திருக்கின்ற அன்பு அத்தனை பெரிதாகும்.
அதனால் இந்த அன்பான வாழ்க்கையில் இது போன்ற தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் செய்து பெயரை கெடுத்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் இனி ஒரு பொழுதும் இது போன்ற செய்யாமல் இருக்க வேண்டும். நாளை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிமுக்கியமான திருப்பத்தை ஏற்படுத்தி கூட ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கப் போகின்றது. என் அன்பு குழந்தையே, உதவிகளை யாரிடமும் கேட்கக்கூடாது என்று சொல்லி இருக்கின்ற உன் தாயானவள் தான் இன்று உனக்கென்று ஒரு உதவி தேவைப்படும் பொழுது நானும் இறங்கி வந்து விடுகின்றேன். என்னுடைய குழந்தை, நீ உன் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இன்னும் சில காலத்தில் சரியான பதிலை நீ பெற்று விடுவாய். சரியான அனுபவங்கள் எல்லாமே உனக்கு கிடைக்கத் தொடங்கிவிடும். நாளை உன்னை சந்திக்கின்ற இவர் கூறுகின்ற வார்த்தைகளில் எந்த எதிர்மறையான சிந்தனைகளும் இருக்காது. உன்னால் முடியாது, அது கிடைக்காது, இது நடக்காது என்று சொல்லாமல் நிச்சயமாக உன்னால் மட்டுமே முடியும் என்பதனை மட்டும் புரியும்படி அவர்கள் பேசிவிட்டாலே போதும் என்று தான் உன் வராகி அம்மா நான் நினைக்கின்றேன். நாளை உன் வாழ்க்கையில் அது நடக்கப் போகின்றது. நீ எதிர்பா எதிர்பார்த்த வார்த்தைகளை எந்த வார்த்தைகளை கேட்டால் அன்றைய நாள் உனக்கு இனிமையாக இருக்கும் என்று நினைக்கின்றாயோ அவற்றையெல்லாம் நாளை இவர்களிடத்தில் இருந்து நீ பெறப்போகின்றாய். நிச்சயமாக உனக்கு வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நாளைய மிகப்பெரிய தெளிவினை கொடுத்துவிடும். நம்பிக்கையோடு என் குழந்தை நாளைய நாளை எதிர்கொள்ள தயாராக இரு. நாளைய விடியலில் உனக்கான வெற்றியை தீர்மானிக்க உன்னை தேடி வருவது இந்த வராகி அனுப்பிய நபர் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி என்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு ரூபத்தில் இந்த வராகி உன்னோடு இருப்பாள் என்பதை நீ புரிந்து கொள்ளக்கூடிய அதிசக்தி வாய்ந்த தருணமாகவும் நாளைய விடியல் உனக்கு இருக்கப் போகின்றது. நல்ல விடியல் இருக்கின்றது, நல்லதொருவர் உதவிக்கு வரப்போகின்றார் என்பதை புரிந்து கொண்டு சந்தோஷமாக உறவு உறங்கு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.